Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நவீன் துர்கா ரெண்டு பேருமே கோவிலுக்கு போய் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணி யாரும் வர்றதுக்கு முன்னாடி கல்யாணத்தையும் பண்ணிடுவாங்க. இதை கேள்விப்பட்ட கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கோவிலுக்கு போயிட்டு கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாலையும் கழுத்துமாக வருவாங்க. கார்த்திக் வந்து துர்கா கழுத்தில் தாலி இருக்கிறத பார்த்துட்டு செமையாக ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணி வச்சுருக்கீங்கன்னு நவீனை பார்த்து கேட்பாங்க. அப்போ நவீன் வந்து எனக்கு வேறு வழி தெரியலடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்து டேய் நான் தான் உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வீட்டில் எல்லாரோட சம்மதத்தோட இந்த கல்யாணத்தை நடத்தலான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என் பேச்சு எதையுமே கேட்காம இப்படி அவசரப்பட்டு கல்யாணத்தை பண்ணிட்டீங்களே அப்படின்வாங்க. துர்காவும் கார்த்திகை பார்த்துட்டு எங்களுக்கு வேறு வழி தெரியாமல் தான் இப்படி பண்ணிட்டேன், இப்போ நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் தான் அம்மா கிட்ட பேசணும், நீங்கள் பேசினா தான் அம்மா ஒத்துப்பாங்க சம்மதிப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்துட்டு என்ன கேட்டால் கல்யாணம் பண்ணீங்க, நான் தான் உங்ககிட்ட பொறுமையாக இருங்கன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னல, உங்கள் அம்மா கிட்டலாம் என்னால் பேச முடியாது, நான் சொல்கிறதுல அவங்க இந்த விஷயத்தில் கேட்கவே மாட்டாங்க, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, இப்போ உங்களால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரப்போகுது அப்படின்வாங்க. அதை கேட்டால் நவீன் வந்து கார்த்திக்கிட்ட ப்ளீஸ்டா மச்சான், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், எனக்கு வேறு வழி தெரியலடா, இதை எப்படியாச்சும் சரி பண்ணி ஆகணும்டா, எல்லாருக்கும் தெரியப்படுத்தி இதை சுமூகமாக முடிக்கிறதுக்கு உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்து முதல்ல கழுத்தில் இருக்க மாலையை கழட்டுங்க, யாருன்னா பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சொல்லிட்டு அதால் தேவையில்லாத பிரச்சனை வரப்போகுது அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரெண்டு பேரும் மாலையை கழட்டிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்து சரி நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, இப்போதைக்கு இந்த தாலியை மறைச்சி வச்சிரு, யாருக்கும் தெரிய வேணாம், நேரம் வரும்போது வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே பேசிட்டு நான் வந்து சம்மதம் வாங்கி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியப்படுத்தலாம் அப்படின்வாங்க. அதை கேட்டு சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. துர்கா வீட்டுக்கு வருவாங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ச்சே, எனக்கும் நவீனுக்கும் நடந்த கல்யாணத்தை அம்மா கிட்ட சொல்ல முடியாது, அம்மா கண்டிப்பாக இதை ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க தேவையில்லாத பிரச்சனை தான் பண்ணுவாங்க, எங்கள் கல்யாணத்தை யாருக்கிட்டேயும் சொல்ல முடியாமல் பிரச்சனை தான் ஆகும், அதனால நான் இதுக்கப்புறம் உயிரோடவே இருக்கக்கூடாது, இதை சரி பண்ணணும்னா நான் இந்த உலகத்தை விட்டே போயாகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்க ஃபேனில் போயிட்டு ஒரு புடவையை எடுத்து போட்டு ஹேங் பண்ணிக்கலான்னு வந்து முடிவு பண்ணிவிட்டு அவங்க ரூமை வந்து சாத்தி அந்த துணியை போட்டுட்ருப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ரேவதி வருவாங்க. துர்கா பண்ணுறதை பார்த்துட்டு என்னடி பண்ணுற அப்படின்னு வந்து கேட்பாங்க. துர்காவும் ரேவதியை பார்த்து ஷாக் ஆகிட்டு ஒன்றும் இல்லைக்கா அப்படின்வாங்க. என்னடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்காக இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போயிருக்கு, என்ன ஆச்சு என்கிட்ட சொல்லு அப்படின்வாங்க. துர்கா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ ரேவதி வந்து அதான் அக்கா கேட்குறல என்ன ஆச்சுன்ற விஷயத்தை என்கிட்ட சொல்லுடி, எதுக்காக இப்படி ஒரு முடிவுக்கு போனால், இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா, நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லு அப்படின்னு வந்து கேட்பாங்க. துர்கா பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ரேவதி ரொம்பவே கேட்கறதுனால துர்கா எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா ரேவதி கிட்ட சொல்லுவாங்க. நவீனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது, அதுக்கப்புறம் அந்த விஷயம் கார்த்திக்கு தெரியும். ஆனால் அவர் அம்மா கிட்ட பேச சொன்னால் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு எங்களை தாலியை மறைக்க வச்சுட்டாரு. ஆனால் இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அம்மா இதை ஏற்றுக்கவே மாட்டாங்க, நவீன் இல்லாமல் என்னாலையும் இருக்க முடியாதுக்கா, அதனால தான் இந்த உலகத்தை விட்டு போகலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்டு ரேவதி சமயம் ஷாக் ஆவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும்.